ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை தைப்பூசத்தன்று எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், நல்ல நேரம் என்ன, என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், வெற்றியை மட்டுமே பெற்றுத்தரக்கூடிய வேல் வழிபாடு எப்படி செய்யணும், நம் துன்பங்களை நீக்கக்கூடிய முருகப்பெருமானின் திருப்பெயர் என்ன, இதை பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாளைய தினம் நம்மளுக்கு தைப்பூசம் அப்படிங்கிறது வருகிறது. பூச நட்சத்திரம் எப்போ துவங்குகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஒன்பது பதினான்குக்கே நம்மளுக்கு துவங்கி விடுகிறது இந்த பூச நட்சத்திரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பௌர்ணமியுமே இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு பதினொன்று ஐம்பத்தி ஆறு மணி வரைக்குமே நம்மளுக்கு பௌர்ணமி இருக்கு. ஆக பௌர்ணமியும் நம்மளுக்கு தைப்பூச நட்சத்திரத்தோடு இணைந்து வரக்கூடிய அந்த ஒரு அற்புதமான நாள் நாளைய தினம் இரண்டுமே வருகிறது, இணைந்தும் வருகிறது. அதனால முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாள். எல்லோருக்குமே தெரியும், அருணகிரிநாதர் முருகப்பெருமானை பற்றி நிறைய பாடியிருக்கிறாங்க. திருப்புகழ் பாடியிருக்காங்க, கந்தர் அலங்காரம் பாடியிருக்காங்க, வேல் மாறல் பாடியிருக்கிறாங்க. அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவ்வளவு சொல்லலாம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த தைப்பூசத்தன்று வேல் வழிபாடு செய்யணும் அப்படின்னு அது நம் சொல்லுவாங்க. இப்போ வேல் வந்து இல்லை, எங்கள் வீட்டில் வேல் வழிபாடு செய்யணும்னு நீங்கள் சொல்கிறீங்க, எங்கள் வீட்டில் வேல் இல்லை, நாங்கள் புதிதாக வாங்கலாமா அப்படின்னா தேவையில்லை. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா அதை பயன்படுத்திக்கோங்க. ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, வேல் வைத்து நம்ம வழிபாடு வீடுகளில் செய்கிறோம் அப்படின்னா எப்பவுமே வீட்டில் விக்கிரகத்திற்கு வீட்டில் எந்த அளவு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. வேலு அதே மாதிரி பெரிதாக எல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்றது பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சமாக சின்னதாக எங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா அதை வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா முருகப்பெருமானினுடைய திருவுருவ படமே நம்மளுக்கு போதுமானது. சரிங்களா? இப்போ நாம் தைப்பூசத்தன்று வழிபாடு செய்யக்கூடிய சிறப்பான ஒரு நல்ல நேரத்தை முதல்ல பார்த்துருவோம். நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஒன்பது இருபதுல இருந்து பத்து முப்பது மணி வரைக்கும் நம்ம காலையில் வழிபாடு செய்து கொள்ளலாம். மாலையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மாலை நேரம் ஆறு பதினைந்து முதல் ஏழு முப்பது மணி வரை இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது உத்தமம். ஏன் இப்படி ஒரு குறிப்பிட்ட ஒரு நல்ல நேரத்தை நம்ம ஒவ்வொரு பதிவிலையுமே விசேஷமான நாட்களில் பார்க்குறோம் அப்படின்னா, இந்த நேரத்தில் நாம் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு இரண்டு மடங்கு பலன்கள் கிடைக்கும். நம்முடைய தேவைகளும் கோரிக்கைகளையும் முருகப்பெருமான் உடனே நிறைவேற்றுவார் அப்படின்றது தாங்க. அதனால இந்த நேரத்துல நீங்க வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. சரிங்க, இதை எப்படி நான் இந்த வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். முதல்ல நம்ம படம் வச்சு வழிபாடு செய்யறத பார்த்துடலாம். அதுக்கப்புறம் வேல் வச்சு எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். முதல்ல உங்க வீட்டில் திருமுருக பெருமானின் நம்ம படம் இருக்குது அப்படின்னா அதை முழுவதுமாக பன்னீர் கொண்டு நீங்க சுத்தம் பண்ணிக்கோங்க. சிகப்பு நிற மலர்கள் கிடைத்தால் வைப்பது ரொம்ப விசேஷம். எங்களுக்கு கிடைக்கல, வேற வழி இல்லை, நாங்கள் வெள்ளை நிற பூக்களை வைக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. தாராளமாக வைக்கலாம், தப்பில்லை. உங்களுக்கு கிடைச்சா வச்சுக்கோங்க, கிடைக்கலைன்னா என்ன மலர்கள் கிடைக்குதோ அதை கொண்டு வைத்து நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. அலங்காரம் பண்ணிட்டு நெய்வேத்தியமாக உங்களால் என்ன செய்ய முடியுமோ, இனிப்பாக இருக்க வேண்டும். பாயாசமாக இருக்கலாம், சர்க்கரை பொங்கலாக இருக்கலாம். இது மாதிரி இனிப்பு வகைகளை நீங்கள் செய்து நெய்வேத்தியமாக வச்சிடுங்க. வச்சுட்டு நீங்கள் பாராயணம் பண்ணுவது என்னென்ன பண்ணலாம்? திருப்புகழ் பண்ணலாம், கந்த சஷ்டி, வேல்மாறல், கந்தர் அலங்காரம், அனுபூதி, இந்த மாதிரி வேல் வகுப்பு, இது மாதிரி நிறைய இருக்குது. இதில் நீங்கள் உங்களுக்கு எது தெரியுமோ, என்ன வருமோ அதை நீங்கள் பாராயணம் செய்யுங்க. முருகப்பெருமானிடம் மனதார மனம் உருகி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்ன உங்களுடைய தேவைகள், கோரிக்கைகள், திருமணம் நடக்கணுமா, குழந்தை வரம் வேண்டுமா, வேலை கிடைக்கணுமா, தொழிலில் முன்னேறணுமா, குடும்ப பிரச்சனைகள் தீரணுமா, என்ன உங்கள் தேவைகள் இருக்குதோ கோரிக்கைகள் இருக்குதோ அதை முருகப்பெருமானிடம் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள் தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இப்போ வேல் வழிபாடை பார்க்கலாம். உங்க வீட்டில் வேல் இருக்குது அப்படின்னா அதற்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். பால் கொண்டாவது நாளைய தினம் வேலுக்கு அபிஷேகம் செய்வது அப்படிங்கிறது சிறப்பு. இந்த வேல் வேறு முருகன் வேறு அப்படிங்கிறத நம்ம பிரிச்சே பார்க்க தேவையில்லை. வேல் வைத்து வழிபாடு செய்கிறவர்களுக்கு வேல் எங்க இருக்குதோ அங்க வெற்றி இருக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதனால வேலுக்கு நீங்க நல்லா பால் கொண்டு அபிஷேகம் செய்துட்டு நீங்க வந்து நல்லா பொட்டு பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டு அதற்கு நெய்வேத்தியமாக இனிப்பு வகைகளை இதே மாதிரி செய்து நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். வச்சுட்டு இதே மாதிரி தான் நீங்கள் வேல் மாறல், வேல் வகுப்பு இதெல்லாம் பாராயணம் பண்ணி உங்களுடைய தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். வேல் இருக்கிறவங்க இப்படி வழிபாடு செய்யுங்க. வேல் இல்லை, திருவுருவப்படம் மட்டும்தான் நாங்கள் வச்சுருக்கோம்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடு செய்து கொள்ளலாம். வேல் இல்லைங்க, நாங்கள் புதிதாக வாங்கட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வசதி இருக்குது, எங்களுக்கு தேவை, நாங்கள் வாங்கணும் கண்டிப்பாக அப்படின்னா சின்னதாக வாங்கிக்கோங்க, பெருசாக வாங்கக்கூடாது. எங் அப் இது கண்டிப்பாக வாங்கியே ஆகணுமா அப்படின்னு கேட்டால் தேவையில்லைங்க. உங்கள் கிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு நீங்கள் வழிபாடு செய்தாலே போதுங்க. முருகப்பெருமானுக்கு என்ன தேவை? முழு நம்பிக்கையோட மனம் உருகி அவரை நாம் ஒரு தடவை வழிபாடு செய்தாலே அவ்வளவு சந்தோஷப்படுவார் முருகப்பெருமான். அவரை வார்த்தையால் சொல்றதற்கு அவ்வளவு நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு வந்து இருக்குது. முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு நம்மளுக்கு மாதந்தோறும் சில நாட்கள் நம்மளுக்கு வரும். அதுலேயும் இந்த தைப்பூச நாள் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த தைப்பூசத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாத யாத்திரையாக போய் வழிபாடு செய்வாங்க, காவடி எடுத்துட்டு போய் வழிபாடு செய்வாங்க, அன்னதானம் செய்வாங்க. இதெல்லாம் எதற்கு அப்படின்னா முருகப்பெருமானை நினைத்து நாம அவர் நம்முடைய குடும்ப கஷ்டங்களை நீக்குவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தானே இல்லைங்களா? உலகமே இன்றைய நாளில் வந்துட்டு முருகப்பெருமானுக்காக பாத யாத்திரை கொடான கோடி பேர் போகிறாங்க முருகப்பெருமானுடைய ஆலயங்களுக்கு. அவர் அவருடைய சிறப்புகளையும் அவருடைய ப பலன்களையும் நாம் சொல்லி மாளாது அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். அதனால் தைப்பூசத்தன்று இந்த குறிப்பிட்ட நல்ல நேரத்தில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்து அவரினுடைய பரிபூரண அருளை பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.